நாம் நிறைய செல்வங்களை சேர்த்துக்கிட்டே இருக்கிறோம், நிறைய சேர்க்கிறோம் இல்லையா? வியாபாரங்கள் கொஞ்சம் குறைஞ்சாலும் வியாபாரம் குறையுது குறையுதுன்னு பதறோம். ஒரு நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மஸ்ஜிதுல் ஹராமில் காபாவுக்கு அருகில் உட்கார்ந்துருக்கிறாங்க. ஹஜரத் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த பக்கமாக வர்றாங்க. அவர் வர்றதை பார்க்கறதுக்கும் பெருமானார் ஒரு வார்த்தையை சொல்றதுக்கும் யதார்த்தமாக நடக்குது. அவர் வர்றாரு, பெருமானார் சொல்றாங்க, ஹுமுல் அக்ஸரூன், அவர்கள் கை சேதத்திற்குரியவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஹுமுல் அக்ஸரூன், அவர்கள் நஷ்டவாளிகள் அப்படிங்கிறாங்க. அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு நிமிஷம் பதறி போயிடுறாங்க. நான் வரும்போது சொல்றாங்கன்னா என்ன பார்த்து சொல்றாங்களோ, என்னடா இது என்ன பார்த்து நஷ்டவாளிகள் கை சேதத்திற்குரியவர்கள் சொல்றாங்களே. உடனே பக்கத்தில் வந்து யாரை சொல்லதா, யாரை சொல்றீங்க, மனில் அக்ஸரூன், யார் அந்த நஷ்டவாளிகள் என்று. பெருமானார் சொன்னாங்க, ஹுமுல் அக்ஸரூன், அதிக பணம் சேர்த்து வைத்திருப்பவர்கள் தான் நஷ்டத்திற்குரியவர்கள். ஹுமுல் அக்ஸரூன் என்ன, அதிக பணம் சேர்த்து வச்சிருக்கிறவங்க. பிறகு சொன்னாங்க, பணத்தை சேர்த்து வைத்தவர்களிலும் சிலர் வலப்பக்கம் இடப்பக்கம் முன்னால் பின்னால் என்று தேவை வரும்போதெல்லாம் செலவு செய்தார்களே அவர்களை தவிர அவங்க நஷ்டவாளிகள் அல்ல. பணம் இருக்குது ஆனா கொடுக்கறாங்க, அவங்க நஷ்டவாளிகள் அல்ல. பணத்தை சேர்த்து சேர்த்து செலவு செய்யாம யார் வச்சிருக்கிறாங்களோ அவர்களே நஷ்டவாளிகள் என்று சொன்னாங்க. அப்ப பணத்தை சேர்க்கிறது நாம என்னங்க, உம்மத்துக்கு சமுதாயத்திற்கு பயன்படும் விதத்தில் சேர்த்தால் நஷ்டம் இல்லை. பணத்தை சேர்க்கிறது எந்த செலவும் பண்றதில்லை, அவர்கள் நஷ்டத்திற்குரியவர்கள்.